வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய local Tamil T N P S C shortcut channel ஐந்தாயிரம் சப்ஸ்கிரைபரை தாண்டி அஞ்சாயிரத்தி இருபது பேர் வந்திருக்கிறாங்க. ஸோ எனக்கு சப்போர்ட்டாக இருந்த எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நானும் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு அஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் வருஷம் ஆயிருக்கும். இன்னும் ரெண்டு வருஷம் முன் ஃபுல்லாக முடிஞ்சிருக்காது, ஒரு ஒன்றே முக்கால் வருஷம் கிட்ட ஆயிருக்கும். சரிங்களா? ஸோ இவ்வளோ ஒரு குறுகிய காலத்தில் ஒரு அஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் அப்படின்னும்போது இன்னும் வந்து ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி பெரிய பெரிய லெஜெண்டாக விளங்கக்கூடிய யூடியூப் சேனலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபருக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் எடுத்துக்கிச்சு அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ இது எல்லாத்துக்கும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் தான் காரணம். சரிங்களா? ஸோ எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து அதே மாதிரி இன்னொரு சேனல் இருக்குது, தமிழ்நாடு ஸ்டடி ஃபார் Tnpsc, அதுவும் ஒரு நல்ல ஒரு க்ரோத் லெவல் அடையணும் அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். சரிங்களா? ஸோ அதாவது யார் ஒருத்தர் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க கட்டாயம் வந்து முன்னேறுவாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இதை நான் ஒரு சிறந்த எக் எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிறேன். ஏன் அப்படின்னா நான் வீடியோ போடும்போது பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையெல்லாம் நான் வீடியோ போட்டுருக்கிறேன். சரிங்களா? ஸோ வயலுக்கு போயிட்டு இருக்கும்போதே அப்படியே ந நடந்துக்குனே நான் அப்படியே ரெக்கார்ட் பண்ணிட்டு போவேன் வீடியோ. அதே மாதிரி உடம்பு சரியில்லாத டைம் ஒரு டூ வீக்ஸ் நான் எழுந்துக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனு. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் படுத்துகிட்டே வீடியோ போட்டிருக்கிறேன். சரிங்களா? விட்டுறக்கூடாது, கட்டாயம் போட்டே ஆகணும் அப்படின்ட்டுலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வீடியோ போட்டேன். ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு பலன் பார்த்தோன்னா இந்த ஐந்தாயிரம் சப்ஸ்கிரைபர் அப்படின்றது. அதற்கடுத்தது வந்து நான் நன்றி சொல்லணும் அப்படின்னா குறிப்பிட்ட ஆளுன்னு பார்த்தோன்னா, அதாவது முதலாம் ராஜராஜ சோழனுக்கு வந்து ஒரு கரூரார் ஏற்பட்ட மாதிரி. ஸோ என் பேர் இது வரைக்கும் நான் எங்கேயும் நான் அதிகமாக யூஸ் பண்ணதில்லை. என் பேர் வந்து ராஜாராம். சரிங்களா? இந்த ராஜாராமுக்கு ஒரு கரூரார் ஏற்பட்டார். அவருடைய பேர் பார்த்தோன்னா யுவராஜ் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அவர் தான் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்ஸ் பண்ணவர். அண்ணா நல்லா இருக்குதுண்ணா வீடியோ கண்டென்ட் நல்லா இருக்குதுண்ணா போடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நான் ஃபஸ்ட் டைமில் நான் ரொம்ப வந்து திக்கு திக்கி இப்பயும் நான் திக்கு திக்கி தான் படிப்பேன். சரிங்களா? பட் இருந்தாலும் நான் ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் புரிய வச்சிருவேன். என்னை பொறுத்த வரைக்கும் புரியலனா ஒரு செயலை நான் செய்ய மாட்டேன். அது எப்படி இருந்தாலும் புரிய வைக்கணும் அப்படின்னு தான் நான் பார்ப்பேன். சரி, எதுவோ நம்ம சொன்னோம் what to what கொஸ்டின்னா அப்படியே படித்தோம் ஆன்சர் சொன்னோம் அப்படின்னு இருக்கக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ நமக்கு என்ன தெரியுமோ அதை வந்து அப்படியே சொல்லணும் அப்படின்றத நான் எப்பவுமே ஆசைப்படுவேன். சரிங்களா? அது என்னுடைய சின்ன வயசுலேருந்தே நான் வளர்ந்தது அப்படி தான். அதோடு மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா அந்த கரூரார் யுவராஜ் அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஆனால் நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ இந்த ஒரு சில மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்குதுன்னா அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிங்க அப்படின்னு சொல்லுவார். நான் அரசியலமைப்பெல்லாம் நான் வீடியோ போடும்போது பார்த்துட்டு உடனே எனக்கு சொல்லுவார், ஆனால் இது வந்து தப்பாக இருக்குதுண்ணா அப்படின்னு சொல்லி எல்லாம் அவர் என்னை ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். அந்த பர்சனுக்கு வந்து என்னுடைய பெரிய நன்றி நான் சொல்லியே தீரணும் கட்டாயம், சரிங்களா? ஸோ நான் எப்போல்லாம் வெக்ஸாகி உக்காரனோ அப்போல்லாம் அவர் வந்து எனக்கு பாசிட்டிவ் பூஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பார், சரிங்களா? அதற்கடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கடுத்து வந்த நிறைய, அதாவது லேடிங்க பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் ஜென்னை விட லேடிங்க தான் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வரும் எனக்கு. சார் நல்லா இருக்குது சார், ஆனால் நல்லா இருக்குதுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ கரண்ட்டாக இப்போ இருக்கக்கூடிய, அதாவது இப்போ பார்த்தோம் அப்படின்னா என்னுடைய ஏதோ கமெண்ட்ஸை போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும், சரிங்களா? ஸோ ஒரு சில நபர்களெல்லாம், அதாவது ராஜேஸ்வரி முனியாண்டி இவங்ககிட்டேருந்து எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேன்மொழி, அப்புறம் வந்து சந்திரசேகர், இவங்க இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரியா ராமச்சந்திரன் அப்படின்னு கிட்ட நான் வீடியோ போட்டதுமே உடனே வந்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ், ஆனால் thanks அண்ணா நல்லா இருக்குது அவ்வளோதான், சரிங்களா? ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வந்து சப்போர்ட்டிவாக இருந்தது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நான் என்ன போடணும் அப்படின்ட்டு அடுத்த பிளான் இருக்கோ அது வந்து எனக்கு கமெண்ட்ஸாக வரும், சரிங்களா? ஸோ நான் டென்த்து வந்து ஒன் மார்க் கொஸ்டின் போடணும், அதுக்குன்னு ஒரு தனியாக சேனலை ஸ்டார்ட் பண்ணி அப்படின்ட்டு நான் என்னுடைய பிளான் இருந்தது. தேன்மொழி அப்படின்ற ஒரு நபர் வந்து கேட்டிருந்தாங்க, சார் இது மாதிரி வந்து தமிழுக்கு வந்து வீடியோ போடுங்க சார் அப்படின்ட்டு. ஏன்னா நான் நினச்சதே அதுதான், கட்டாயம் தமிழுக்கு வீடியோ போடணுன்ட்டு. ஸோ அவங்க எனக்கு சொன்னதான் சரி, நம்ம என்ன பண்ணோம், ஆல்ரெடி வந்து அதில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு வீடியோக்கு மேலே நம்ம அப்லோட் பண்ணியாச்சு யூடியூப்பில், அதாவது இந்த சேனலில் நம்ம தனியாக இன்னொரு சேனல் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி சரி அதில் போடுவோம் அப்படின்றதா. ஸோ இது வரைக்கும் ஐந்து ஏழுக்கு உண்டான one mark line by line எடுத்துருக்கிறேன், சரிங்களா? தமிழ்நாடு ஸ்டடி ஃபார் Tnpsc அந்த சேனலு, சரிங்களா? அதுக்குண்டான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுத்துருக்குறேன் பாருங்கள், அதை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க, நான் அதான் சொல்ல வரேனே. ஸோ இது வந்து இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எப்படி சொல்கிறது, எல்லாருமே பாசிட்டிவ் கமெண்ட் எனக்கு வந்தது, சரிங்களா? அதோடு மட்டும் இல்லாமல் இங்கே அதாவது என்னை சுற்றி இருக்கக்கூடிய என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படின்னு சொல்ல போனோம் அப்படின்னா ஸோ என் கூட படிக்கிறவங்க எல்லாருக்கும் thanks சொல்லணும். அதோடு மட்டும் இல்லாமல் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு பெருமாள், சரிங்களா? அவன் வந்து யூ நம்ம ஏதாவது ஒன்று தேவை அப்படின்னா அவன் யூடியூப்பில் தான் ஓடி போய் நம்ம சர்ச் பண்ணோம். ஆனால் அவனுக்கு யூடியூப்பில் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, சரிங்களா? ஆனால் அவன் என்ன சொல்லுவான், டேய் போடுறான் நல்லதோ கெட்டதோ போடுறா, போட்டால் தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவான். அதே மாதிரி அவனுடைய ஃப்ரெண்டு, சரிங்களா, எனக்கு வந்து அவங்க சிஸ்டர் அப்படின்னு நான் சொல்லுவேன், சரிங்களா? ஸோ அவங்க வந்து ஆனால் நீங்கள் போடுங்கண்ணா, நான் என் எங்கள் ஊர் பசங்கக்கிட்டலாம் சொல்லி, அவங்க வந்து நேட்டிவ் வந்து சேலம் சொந்த ஊர், சரிங்களா? ஸோ என்னுடைய நேட்டிவ் பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து இப்போதைக்கு வந்து இதுக்கு முன்னாடி வேலூர் டிஸ்ட்ரிக், இப்போ ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு, நெமிலி தாலுக்கா மகேந்திரவாடி கிராமம், சரிங்களா? அதாவது முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் வந்து அந்த குடைவரை கோயில் கட்டினாங்க வெட்டினாங்க அப்படின்னு நமக்கு சொல்கிறோம் இல்லையா?
ஸோ அந்த ஊர் தான் நான், சரிங்களா? ஸோ அங்கே அங்கேயே உட்காந்தெல்லாம் கூட நான் படிச்சிருக்கிறேன். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி என்னுடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோ நான் அந்த குடைவரை கோயில் கூட நான் வச்சுருக்கிறேன், சரிங்களா? ஸோ இங்கேருந்து வந்து சேலத்தில் அந்த சிஸ்டர் வந்து ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து ஐம்பது சப்ஸ்கிரைபர் அவங்க எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுக்கிறார் அவங்க ஃப்ரெண்டு சர்க்கிளில், சரிங்களா? அவங்களுக்கும் என்னுடைய நன்றி நான் சொல்லிக்கணும், சரிங்களா? அதுக்கடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் நான் போடுற வீடியோக்கு எல்லாத்துக்கும் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிற உங்களை எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன், சரிங்களா? அப்புறம் இன்னும் சொல்லப்போனால் இங்கே எங்கள் வீடு பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறாரு, சரிங்களா? ஸோ இப்போ வந்து அவர் குரூப் ஃபோரில் பாஸ் பண்ணிட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் குரூப் ஃபோரில் பாஸ் பண்ணிட்டு ரெவென்யூவாக போயிருக்கிறாரு, சரிங்களா? அவரும் அதாவது எல்லாருமே ஊரில் இருக்கிற ஒரு கொஞ்சம் பேர் என் கூட படிக்கிறவங்க மட்டும்தான் எனக்கு சப்போர்ட்டாக சொல்லுவாங்க. மற்ற எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது கிராமத்தில் சொல்லுவாங்க இல்லையா, உள்ளூர் மாட்டுக்கு விலை கம்மி அப்படின்ற மாதிரி. ஸோ என்னுடைய சேனலை நான் என்ன போட்டுருக்குன்னு கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட் சொல்லிவிடுவாங்க எங்கள் ஊர் பசங்க, சரிங்களா? ஸோ என் கூட படிக்கிறவங்க அது மாதிரி கிடையாது. பட் ஆனால் அதை தவிர்த்து இருக்கிறவங்க, சரிங்களா? ஆ இவெல்லாம் நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இவெல்லாம் என்ன பண்ண போகிறான் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சிலதெல்லாம் வந்து என் காதுக்கு வந்திருக்குது மற்றவங்க பேசி, சரிங்களா? ஸோ முதல்ல வந்து நான் என்ன கண்டென்ட்டு போட்டுருக்குன்னு அவங்க ஒரு முறை கூட ஒரு வீடியோ கூட ஃபுல்லாக பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு பேட் கமெண்ட் சொல்லிட்டு போயிடுவாங்க, சரிங்களா? நான் அதெல்லாம் நான் பொருட்படுத்துறதே கிடையாது எப்பவுமே. பட் ஆனால் அதற்கு இடையில ஒரே ஒரு நபர், சரிங்களா? ஸோ இங்கே இப்போது கரெக்ட் ரீசெண்டாக வந்து குரூப் ஃபோரில் பாஸ் பண்ணிட்டு ரெவென்யூக்கு போயிருக்கிறாரு, சரிங்களா? போ போகிறாரு, சரிங்களா? அவர் வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். ராஜாராம் போடு ராஜாராம், யாருமே நம்ம ஊரில் பண்ணாத நீ பண்ணுற, கட்டாயம் உனக்கு ஒரு நல்ல ஒரு லெவலில் வரும் ராஜாராம் அப்படின்னு சொல்லிட்டு துளசிராம் அவர் பேர், சரிங்களா? அவர் வந்து எனக்கு சொல்லும்போது பரவாயில்ல, ஏன்னா அவர் இங்கே இருக்கக்கூடிய எங்கள் ஊரில் வந்து படிக்கிறவங்க ஒரு லிஸ்ட்டில் பார்த்தோம்னா அவர் வந்து ஒரு நல்ல ஒரு பர்சன்டேஜ், ஒரு நல்ல ஒரு மார்க்கை ஸ்கோர் பண்ணி போயிருக்கிறார் வேலைக்கு. ஒன் செவன்ட்டி ஃபோர், சரிங்களா, அவரது மார்க்கு. ஸோ அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து சொல்லும்போது எனக்கு இன்னும் வந்து பூஸ்டப்பாக இருந்தது, பரவாயில்ல துளசியை சொல்லிட்டான் இன்னொன்று என்ன அப்படின்ற மாதிரியெல்லாம். ஸோ இது மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது துளசி மூலியமாக இன்னொருத்தர் ஆறுமுக அண்ணன் அவர் சொல்லுவார், அவரும் கூட ராஜாராம் போடு ராஜாராம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ இவங்க எல்லாரும் முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா என் கூட படிக்கிறவங்க காமராஜ், வினோத் இவங்கெல்லாம் வந்து என் கூட படிக்கிறவங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா டே நல்லதோ கெட்டதோ போடுறா, நம்மளுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் போடுறா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வீடியோ பார்க்குறாங்களோ இல்லையோ அது கிடையாது, ஆனால் எனக்கு பூஸ்டப் பண்ணி இதை சொல்லுவாங்க. அதே மாதிரி டே இது எது கொஞ்சம் ரெக்டிஃபை பண்ணுறா, இப்படி பண்ணிடு அப்படி பண்ணு, காமராஜெல்லாம் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நான் சொல்லி ஆகணும். பேர் யார் பேர் சொல்லக்கூடாதுன்னு பார்த்தேன். பட் இருந்தாலும் நாம் எப்பவுமே வெளிப்படைத்தன்மை, எது வந்தாலும் ஓப்பனாக பேசணும் அப்படின்றதான் என்னுடைய எண்ணம். ஸோ இவ்வளோ பேர் எனக்கு ஒரு பக்கம் வந்து சப்போர்ட்டிவாக இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஸோ சப்போர்ட்டிவாக இருந்தவங்க கூட இருந்தவங்களை விட நெகட்டிவ் கமெண்ட் சொல்கிறவங்க தான் வந்து என்னுடைய ஊரை பொறுத்த வரைக்கும் அதிகம், சரிங்களா? ஆ இவெல்லாம் என்னடா அப்படின்னு தான் நினைக்கிறாங்களாங்கட்டியும் ஒரு நாளாவது ஒரு வீடியோ கூட அவங்க ஃபுல்லாக பார்த்துருக்க மாட்டாங்க.
நான் நச்சுன்னு நாற்பது கொஸ்டின் போடுறேன் அப்படின்னா அந்த ஒரு நச்சுன்னு நாற்பது கொஸ்டின் ஒரு வீடியோ கூட அவங்க ஃபுல்லாக பார்த்துருக்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ அது மாதிரி அவங்க பார்த்துருந்தாங்கன்னா என்ன போட்டு இருக்கிறான், அவனுக்கு எப்படி இந்த இந்த அளவுக்கு சப்ஸ்கிரைபர் வந்திருக்குது அப்படின்னெல்லாம் அவங்க யோசிச்சிருக்கலாம், சரிங்களா? ஸோ அதெல்லாம் அவங்க பொருட்படுத்துறதே கிடையாது. ஆ அவனா அவன் வேஸ்ட், அவன் அவன் தள்ளிவிடு அப்படின்ற மாதிரி தான் இப்போ போயிட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ நான் அதெல்லாம் நான் பொருட்படுத்தவே இல்லை, சரிங்களா? ஸோ இருக்கிறவனுக்கு ஒரே ஒரு வீடு, இல்லாதவனுக்கு தெருவல், அதாவது ஊரெல்லாம் ஊருன்ற கதை தான், சரிங்களா? இருக்கிறவனுக்கு ஒரே வீடு, இல்லாதவனுக்கு ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு வீடு அப்படின்ற மாதிரி தான். சரி, நான் வந்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு வந்து பொதுவாகவே சின்ன வயசுலேருந்தே கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகம், சரிங்களா? கடவுள் நம்பிக்கை அப்படின்னு சொன்னால் அந்த கடவுள் நம்பிக்கைன்னே சொல்லியிருப்பாருங்க, நம்பிக்கை எனக்கு ரொம்ப அதிகம். கடவுள்னா யார் அப்படின்னா நம்பிக்கை தான் நான் கடவுள்னு சொல்லுவேன், எப்பவுமே அதுதான் சொல்லுவேன். கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னா இருக்கிறாங்க, அது வந்து நம்பிக்கை தான் அந்த அந்த ஒருத்தர், சரிங்களா? ஸோ அதை தான் நான் பெருசாக சொல்லுவேன். அதை வந்து நம்ம வேறு வேறு ஃபார்மில் நம்ம சாமி கும்பிட்றோம், சரிங்களா? ஸோ சிவன், யார் அல்லா, அப்புறம் வந்து கிறிஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வேறு ஃபார்மெட்டில் நம்ம கும்பிட்றோம் அப்படின்றது என்னுடைய கருத்து, சரிங்களா? அந்த ஒரே ஒரு நம்பிக்கை மட்டும்தான் நான் பெருசாக எப்பவுமே நினைப்பேமே நினைப்பேன், சரிங்களா? நம்மளால் முடியும், நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் அண்டு நெகட்டிவ். இது எல்லாத்தையும் விட வேறு இன்னொன்று வரும். என்ன அப்படின்னா எனக்கு I think மூணாவதோ நாலாவது கமெண்ட்ஸாக வந்தது, சார் உங்களுடைய ஸ்லாங்கு சரியில்லை, content good sir, very well. நீங்கள் போயிட்டு கமெண்ட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா கூட இருக்கும், நான் அழிக்கல, அது இருக்கும் கமெண்ட்ஸ் வந்து, அதாவது content very well sir, but slang somewhat difference அப்படின்னு சொல்லி வந்திருக்கும், சரிங்களா? ஸோ நான் என்ன பண்ணுறது, நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே மகேந்திரவாடியிலே தான். ஸோ இது மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து நான் பிறந்து வளர்ந்து வந்துட்டு, ஆனால் நான் பெங்களூரில் ஒரு ஒன்றரை வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், சென்னையில் ஒரு ஒன்றரை வருஷம் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்திருக்கிறேன். பட் அங்கெல்லாம் போயிட்டு வந்து பிறகும் கூட எனக்கு ஸோ அந்த ஊர் அந்த ஒரு இது பாஷை விட்டு போகல. நான் என்ன பண்ணுறது அதுக்கு, சரிங்களா? ஸோ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஸோ எல்லாருக்குமே வாய்ப்பு வாழ்க்கை கட்டாயம் காத்திருக்குது, சரிங்களா? ஸோ அதாவது நாம் எதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோமோ அது நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குது, சரிங்களா? நம்ம எந்த வேலைக்காக நம்ம வெயிட் பண்ணின்னு இருக்கணுமோ அந்த வேலை நமக்காக காத்துன்னு இருக்குது, சரிங்களா? ஸோ ஆகையினால் வந்து நாம் வந்து அதையே தேடுறோம், அது வந்து நம்மளை தான் தேடிட்டு இருக்குது. ஸோ அப்படி பாசிட்டிவாக திங்க் பண்ணி, சரிங்களா? ஸோ ஒன் மோர் டைம் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்த எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு channel Tamil Nadu study for T N P S C, அந்த சேனலுக்கு எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்து உறுதுணையாக இருங்க. நன்றி. ஸோ நேற்று வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆனுவல் பிளானர் வந்துருக்குது, சரிங்களா? ஸோ மே மாதம் வந்து குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ சொல்லியிருக்கிறாங்க.
குரூப் த்ரீ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜூலை மாதம் சொல்லியிருக்கிறாங்க. குரூப் ஃபோர் வந்து செப்டம்பர் மாதம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்த ஷெடியூல் அது என்னென்ன பண்ணலாம், எப்படி படிக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏக்கு வந்து ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன், சரிங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா ஸோ தனித்தனியாக கொடுத்துற தமிழ் நிர்வாக வளர்ச்சி, தமிழக வரலாறு மற்றும் பண்பாடும், இந்திய வரலாறு மற்றும் பண்பாடும். ஸோ இதுக்கெல்லாம் நான் தனித்தனியாக லிங்க் கொடுத்துருக்குறேன் பாருங்கள், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். அதே மாதிரி டுவெல்த்து ஹிஸ்ட்ரி கம்ப்ளீட் பண்ணியாச்சு நச்சு நாற்பது கொஸ்டின், பொலிட்டிக்கல் சயின்ஸும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு நச்சு நாற்பது கொஸ்டின், சரிங்களா? அடுத்ததான் நம்ம வரப்போகிறது வந்து லெவன்த்து தான் நம்ம பார்க்க போகிறோம். லெவன்த்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹிஸ்ட்ரி வந்து ரொம்ப சொல்லிக்கிற மாதிரி இல்லை, சரிங்களா? பொலிட்டிக்கல் சயின்ஸ்லாம் ரொம்பலாம் கொடுக்கல, கண்டென்ட்டு திட்டமாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம ஹிஸ்ட்ரியும் பொலிட்டிக்கல் சயின்ஸும் நம்ம சைட் பை சைடு அப்படியே பார்த்துட்டு வந்து அதையும் கம்ப்ளீட் பண்ணுறோம், சரிங்களா? நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.